கன்னிராசியில் பிறந்த அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க, கல்விக்கே அதிபதி புதன். புதன் நன்றாக அமைந்து விட்டால் நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில் அமைந்துவிடும். இது நீங்கள் கடைசி வரைக்கும் இது எதையுமே நீங்கள் வந்து இழக்க மாட்டீங்க. கன்னிராசிக்காரங்க அதிக பிடிவாத குணம் படைத்தவங்க. நல்ல குணம் இருந்தாலுமே எல்லார் மேலேயும் அதிகமாக வந்து பரிதாபப்படக்கூடியவங்க. ஆனால் நீங்கள் இந்த டைமில் வந்து அதிகமாக பரிதாபப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் முன்னாடி நின்று யாருக்காவது நீங்கள் ஹெல்ப் பண்ணும்போது அது உங்களுக்கு கண்டிப்பாக உபத்திரத்தை தான் முடியக்கூடிய நாட்களாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் மாசி மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ராசி அதிபதியான புதன் வந்து மீன ராசியில் நீச்சம் அடைகிறார். புதன் பகவான் பலம் இழந்து காணப்படுறதுனால அதனால் நீங்கள் கொஞ்சம் இந்த மாசி மாதத்தில் கொஞ்சம் கவனமாக கண்டிப்பாக செயல்பட்டாக வேண்டும். முதல் நாள், அதாவது மாசி ஒன்றாம் தேதியிலிருந்து மாசி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மாசி பதினைந்தாம் தேதி முதல் மாசி முப்பதாம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா வந்து புதன் பகவான் வந்து நீச்சம் அடைகிறார். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டைமில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நீங்கள் பண்ணாலும் அது கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு கரும்புள்ளி வச்ச மாதிரி வந்து வெள்ளை பேப்பரில் கரும்புள்ளி வச்ச மாதிரி ஒரு சின்ன ஒரு டார்க் மார்க் அந்த மாதிரி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் அது நீங்காத குறியீடாக மாறிடும். அதனால் கொஞ்சம் நீங்கள் அதையும் மீறி சுப நிகழ்ச்சிகள் நடத்தி ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்க மட்டும்தான் அது பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். கன்னிராசிக்காரங்க நல்ல எண்ணம் கொண்டவர்கள், சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து கண்ணும் கருத்துமாக பொறுப்போடு செய்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக உள்ளே புகுந்து வெளியே வந்துடுவாங்க. மனசில் தோன்றதை அப்படியே ஓப்பனாக சொல்லிடுவாங்க. எதாக இருந்தாலும் உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறதெல்லாம் கன்னிராசிங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. கன்னிராசிக்காரங்க தன்னோட குடும்பம், தன்னோட நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து அப்பாவியாக எளிமை தோட்டத்தில் தான் பெரும்பாலான கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் போகவே மாட்டாங்க. அதை எத்தனை அட்டம்ப்ட் பண்ணாலும் சரி அதில் வெற்றி அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிறத ஒரு வைராக்கியத்தோடு இருக்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருந்துச்சு. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவீங்க. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை தொழிலையும் சரி உங்கள் வாழ்க்கையிலையும் சரி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே வந்து கெடுதலோ எதுவுமே பண்ணதில்லை, ஆனால் வந்து எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குன்னா பெரும்பாலான கன்னிராசிக்காரங்களோட புலம்பலாக இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து நிறைய கன்னிராசிக்காரங்க இருக்காங்க. கன்னிராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டு இருக்கு. கன்னிராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் நடந்திருக்கும். அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை சிக்கலை போய் மாட்டிக்குவாங்க. கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி நிறைய கன்னிராசிக்காரங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணும் என்னங்க சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் நிறைய கவலையும் துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நிறைய பேர் தடுப்பதற்காக நிறைய பேர் கூடயே இருக்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தன்னைத்தானே உயர்த்திக்கிட்டு உங்களை தாழ்வாப்படுத்தணும் தான் வந்து அவங்களோட முயற்சி அதிகமாக இருக்குது. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையை உண்டு வெட்டி உண்டு இருக்கிறவங்க தான் வந்து கன்னிராசிக்காரங்க. மற்றவங்கள நம்பி என்றைக்குமே நீங்கள் இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகு அளவு கூட துரோகம் நினைக்காதவங்க தான் வந்து கன்னிராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட இருக்குது அப்படின்னா அது உடனே எடுத்து கொடுத்துருவாங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்ட மாட்டாங்க, நான் வந்து அவங்களுக்கு அவ்வளோ செஞ்சேன், இவங்களுக்கு இவ்வளோ செஞ்சேன் அப்படின்னு. அந்த பேச்சே வந்து கன்னிராசிக்காரங்கிட்ட என்றைக்குமே இருக்காது. இந்த மாசி மாதம் ஆரம்பிக்க போது மாசியில் கொஞ்சம் நீங்கள் நிச்சயமாக கவனம் கண்டிப்பாக தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி நடந்துகிட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க போது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணம் வரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. சுப நிகழ்ச்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து மாசி மாதத்தில் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ளே எது பண்ணுறது கொஞ்சம் பெட்ரு. அந்த பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகளுக்கு தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த இப்போ பார்த்தீங்கன்னா மாசி மட்டும்தான் இது இருக்குது. அதுக்கடுத்து வந்து பாலக்கால் போகிறது வீட்டுக்கு, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க. அது மட்டும் கொஞ்சம் உங்கள் ஜாதகத்துக்கு அது செட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஜோதிடரை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மாசி எண்டில் நீங்கள் வந்து சுப நிகழ்ச்சிகள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்கு எப்படிப்பட்ட நல்லது எல்லாமே நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். குருவோட பார்வை டைரெக்டாக இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக அலைஞ்சிக்கிட்டு இருந்த நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை விரைவில் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருந்த நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாக வந்து விரைவில் தீர்ப்பு வரும். கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக வந்து வாய்தா மேலே வாய்தா போட்டு கேஸ் ரொம்ப ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கு. ஒரு முடிவு தெரிஞ்சுனா போதும், அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் மைண்ட் செட் இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து இன்னொரு நான்கைந்து மாதத்துக்குள்ளே உங்களுடைய சாதகமாக அனைத்து தீர்ப்பும் வந்துடும். தொழிலில் இருந்த தடைகள் விலகி தொழிலில் நல்ல ஒரு முயற்சி உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரப்போகுது. தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் தானாக உங்களை வந்து சேரும். கோது கேதுவாலம் உங்களுக்கு செல்வாக்கு உயரும், உடல் நலம் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்களுடைய பிரச்சனை இனி வரக்கூடிய நாட்களில் இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு இன்னுமே எனக்கு சம்பளம் சேர்த்து தர மாட்டுறாங்க, ஒரு இன்கிரிமெண்ட் கொடுக்க மாட்டுறாங்க, ப்ரமோஷன் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு அதிகமாக வந்து மனதளவில் காயப்பட்டு நிறைய பேர் இருப்பீங்க. அந்த கம்பெனிக்கு வந்து நான் வந்து மாடாக உழைச்சிட்டு இருக்கேன், அஞ்சு வருஷமாக உழைக்கிறேன், எட்டு வருஷமாக உழைக்கிறேன், என்ன எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க, புதுசாக வர நபர்களுக்கு சம்பளம் அள்ளி அள்ளி தராங்க அப்படின்னு நிறைய பேருடைய மன உளைச்சல் நான் அதிகமாக கே பார்க்குறோம். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வு எதிர்பார்ப்பீங்க. பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாக வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும் வரக்கூடிய நாட்களில். கன்னிராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க, கண்டுக்காமல் அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா மட்டும்தான் கன்னிராசிக்காரங்களை கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே தெரியாத மாதிரி கன்னிராசிக்காரங்களை கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறவங்க தான் கன்னிராசிக்காரங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே தடைகளோடையே சந்திச்சுட்டு இருப்பீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே வந்து மூன்றாவது நபர் தலையீட்டுனால தான் நிறைய குடும்பங்களில் சண்டை சச்சரவெல்லாம் வந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுனால ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அதை நீங்கள் இரண்டு பேருமே சேர்ந்து சமாதானம் படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது தேவையில்லாத ஒரு மூன்றாவது நபர், அது வந்து பெண்ணினுடைய அப்பா அம்மா அல்லது ஆணினுடைய அப்பா அம்மா வந்து ஏதாவது தலையிடும் போது அது மிகப்பெரிய பிரச்சனையும் சிக்கலையும் கொண்டு வந்து விட்டுருது. நிறைய குடும்பங்களில் இந்த மாதிரி பிரச்சனை நம்ம அதிகமாக பார்த்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ரெண்டு பேருமே பேசி சமாதானம் செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து குழந்தைங்களுடைய ஃபியூச்சருக்கு ரொம்ப வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் சனி பெயர்ச்சி நினச்சி அதிகமாக பயந்துக்கிட்டு இருக்கீங்க. வாழ்க்கையில் நானே ஏற்கனவே நொந்து போய் கிடக்கிறேன், இப்போ சனி பெயர்ச்சி வேறு ஆரம்பிக்குது, ஏதாவது மிகப்பெரிய சிக்கல் அந்த மாதிரி ஏதாவது வந்துருமா, என் வாழ்க்கை வந்து ரொம்ப வந்து கேள்விக்குறியாயிருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. கன்னிராசிக்கும் சனி பெயர்ச்சிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. யாரும் சனி பகவானை பார்த்து நீங்கள் பயப்படவே தேவையில்லை. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இதனால பார்த்தீங்கன்னா சனி பகவான் மூலம் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது. இது வந்து காலகட்டம் வந்து உங்களுக்கு வளர்ச்சிக்கு உண்டான காலகட்டம்னு சொல்லலாம். சனி பகவான் இது வரதுனால உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சி அப்படிங்கிறது கன்னிராசிக்கு நிச்சயமாக ஏற்படும். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும், குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு உண்டாகும். ரொம்ப நாட்களாக பார்த்தீங்கன்னா வந்து கன்னிராசி நேயர்களுக்கு கன்னிராசிக்காரனாவே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தாட் வந்து வெளியே இருக்குது. ஆனால் நிறைய ஆண்கள் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு வரனே வந்து அமையாமல் நிறைய ஆண்கள் நம்ம பார்க்க முடியுது. வயதுக்கு கேட்டிங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பெண் திருமணம் வந்து ஆகிறதே இல்லை. காரணம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய் ராகு கேது இந்த மாதிரி எட்டில் செவ்வாய் ரெண்டில் செவ்வாய் இந்த மாதிரி சுத்த ஜாதகம் இந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய ஆண்களுக்கு வந்து வரன் அமையாமல் இருக்குது. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக வந்து நல்ல ஒரு வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறு வாழ்க்கை நிச்சயமாக அமையும். நிறைய பேர் வந்து திருமண வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு சிக்கலில் ஏதாவது ஒரு துணையை வந்து இழந்திருப்பாங்க. அடுத்து வந்து இரண்டாவது மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனே இருப்பாங்க. அப்படி பண்ணும்போது சமூகம் ஏதாவது நினைக்குமா, சொந்தக்காரங்க ஏதாவது நினைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமே இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் அந்த மாதிரி நீங்கள் நிச்சயமாக இரண்டாவது திருமணம் பற்றி நீங்கள் யோசிக்கலாம். நிச்சயமாக நல்ல மறு வாழ்க்கை உங்களுக்கு நல்லபடியாக அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாட்களாக வந்து தவமாக தவமாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாகவே வந்து மேரேஜ் ஆகி ரொம்ப நாட்கள் டைமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருப்பாங்க, என்ன இன்னமா குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு கேட்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இதே வந்து ரொம்ப ஒரு மன உளைச்சல் அதிகமாக கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் இருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண்கள்கிட்ட வந்து ஏதாவது ஒரு மருத்துவம் சார்ந்த உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நாட்கள் தள்ளி போயிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் இந்த பிரச்சனை எல்லாமே நிவர்த்தியாகி உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பெரும்பாலான கன்னிராசிக்காரங்க அந்த கடன் பிரச்சனை அதிகமாக நிறைய பேர் சிக்கி தவிக்கிறீங்க. குறிப்பாக வந்து இந்த மது போதை, தவறான தீய பழக்க வழக்கங்கள்லாம் நிறைய பேர் மாட்டிக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த இதிலிருந்து நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை ரொம்ப வந்து வளமாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மற்ற ராசிக்காரங்க நல்லா இருக்காங்க, நான் நல்லா போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் மன அளவுக்கு வாத வேதனைப்பட்டிருக்கீங்க. இந்த மாதிரி தவறான தீய பழக்கத்துல நீ வெளியே வந்தால் மட்டும்தான் நீங்களும் மற்ற ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியாக வாழ முடியும்.